வணக்கம் மக்களே, நான் தான் கார்த்திக். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தடாகம்ல இருக்க அனுபாவி கோவில் வந்திருக்கோம். இது ஒரு முருகன் கோவில். மருதமலை மாதிரி இது ஒரு மலை மேலே இருக்குது. ஆனால் அவ்வளோ லாங் இல்லை, சின்னதாக ஒரு கோயில் தான் அங்கே வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு வந்திருக்கோம். நல்ல கூட்டமாக இருக்குது. அன்னதானம் போட்டுருக்காங்க. ஆனால் அந்த அன்னதானத்துக்கு நம்ம போனோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுல கூட்டம் இல்லை. சாமி கும்பிட்டு முடிச்சு இப்போ நம்ம இன்னொரு பிளேஸ் கிளம்புறோம். இங்கே எடுத்த ஃபுட்டேஜ்லாம் உங்களுக்கு நான் அடுத்த பேச பண்ணுறோம். வாங்க வீடியோ போகலாம். இன்னும் கீழே சாமி கும்பிட்டு மேலே இன்னொரு குட்டி சாமி கோயில் இருக்கு, அங்க வந்துருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மேலே இன்னும் வியூ ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கோயில் இருக்குங்கன்னா அதுக்கு மேல ஒரு படி இருக்கு. அங்க போனீங்கன்னா அங்க ஒரு சின்ன கோயில் இருக்கு. மறக்காம எல்லாம் போயிட்டு வாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. அன்னதானம் கம்மியாக தான் போடுவாங்க இருக்கு. இன்னைக்கு சண்டே ரொம்ப கூட்டமா இருக்கனால மேலே தனியாக போட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாட்டி இங்க அளவா டைனிங் ஹால் மாதிரி சிறுசா ஒன்று மட்டும் வச்சுக்காங்க. இப்போ மேலேயும் ஆனால் போட்டுருக்காங்க.
வர்றப்ப சின்ன மலை மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் இறங்கிட்டே இருக்கோம், அது வந்துட்டே இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நேரமாக நான் இறங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. சரி வாங்க கீழே போயிட்டு நான் உங்களை பார்க்குறேன். டேய் திரும்பி நின்றானா கேமரா திரும்பி வைக்கிறோம், திரும்பி நின்றானா போய் திரும்பி நிற்கணும். செல்ஃபி கேமரா
சரியா இல்லடா. இல்ல சும்மா லைட் செட் பண்ணடா.
நம்ம சாமி கும்பிட்டு கீழே இறங்கியாச்சு. இப்போ வந்து இங்கே கீழே படி சாதாரண இடத்துல இங்கே கோயில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. வாங்க உள்ள என்ன கோயில் இருக்குன்னு பார்த்துட்டு. நல்லா காட்டுக்குள்ள நீ வா, நீ வா, முன்னாடி போ, நீ முன்னாடி போ.
ஐஸ் கொடுப்பாங்க.
இந்த காட்டுக்குள்ள இருக்கு, நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. நான் வன கருப்பராயர் கோவில்னு போட்டுருந்துச்சு. வாங்க போய் பார்த்துட்டு.
உள்ள பேய் இருக்கு.
ஏண்டா முருகரே மேல இருக்காரு, பேய் இருக்கும்.
பாம்புலாம் இருக்காதா?
பாம்பெல்லாம் இருக்காது.
ஆமா.
இங்கேயும் ரோடு போட்டு வச்சிருந்தா நல்லா இருக்கும். கல்லு கல்லா இருக்கு. வெயில் அடிக்குது.
நல்லா இருக்கு.
வாங்க சீக்கிரமா போகலாம். நம்ம முன்னாடி ஒரு ஃபேமிலி போறாங்க, அடுத்து நம்ம போறோம். அவ்வளோதான், வேற யாரையும் காணோம். ஆனா கோயில் இருக்குன்னு போர்டு வச்சிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம உள்ள போய் பார்த்துட்டு வரோம். வாங்க. போர்டு சிறுசா இருக்கிறப்ப யோசிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பாதை ரொம்ப கரடு முரடா இருக்கு. சவுண்டு கேக்குது, வாங்க. வனக்கருப்பராயர் அங்க பாருங்க, ராணுவ வீரர் மாதிரி ஒரு சிலை இருக்கு. வாங்க காட்டலாம்.
உள்ளே நம்ம அந்த சாமி கும்பிட போனால அந்த சாமி வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே நிறைய பேர் கல் அடுக்கி வச்சுருந்தாங்க. கல் அடுக்கி வச்சு வேண்டிட்டு போனால் அது உடனே நடந்துடும் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. நாங்கள் கேட்டோம், எதுக்காகம்மா இதை அடுக்கி வைக்கணும்னு கேட்டப்போ அதை சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்படி உள்ளே போயிட்டு இருந்தோம். கோயில் ஏற இடத்துலேருந்து ஒரு 100 கோயில் படி ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து ஒரு 100 மீட்டரில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உள்ள போர்டு வச்சிருக்காங்க. இந்த போர்டுலேருந்து உள்ள ஒரு 1 கிலோமீட்டர் போனீங்கன்னா உள்ள சாமி கோவில். என்வாயன்மெண்ட்டும் சூப்பராக இருக்குது. உள்ள சாமி இருக்குது, போய் கும்பிட்டுவாங்க. நிறைய பேர் அடி வச்சிருந்தாங்க. இந்த சாமி நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லானதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா எங்களுக்கு சொன்னாங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, இதுலேருந்து உள்ள ஒரு 1 கிலோமீட்டருக்கு பார்க்க இப்படி தான் இருக்கும். ஆனால் உள்ள பாதை இருக்குது. இப்படி போனீங்கன்னா உள்ள ஒரு 1 கிலோமீட்டரில் சாமி கோவில் இருக்குது. ராணுவ வீரர் மாதிரி ட்ரெஸ் போட்டு ஒரு சிலை இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அது போய் பார்த்துட்டு வாங்க. கன்று எல்லாம் வச்சு ஒரு சாமி இருந்துச்சு. சரி, ஓகே, டைம் ஆகுது, நம்ம கிளம்பலாம். நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
என்னடா கையில?
ஹாய் எவரிபடி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொன்னுத்தம்மன் கோயில். வாங்க உள்ள போய் இருக்க பார்ப்போம் என்னன்னு. நாங்கள் வந்ததே 3:30க்கு தான் வந்தோம். இதுக்கு மேலே யானை வருதாமா, சீக்கிரம் வர சொல்லிட்டாங்க. வாங்க உள்ள போகலாம். ஓகே, இங்கே ஒரு அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யானை வந்து 4 மணிக்கு மேலே வந்துருன்னு இருக்காங்க. யானை கூட நேற்று டைமிங் சொல்லிட்டு போயிருக்கேன், 4 மணிக்கு நான் வரேன், அதனால சீக்கிரம் வாங்க போயிட்டு வந்துடலாம்.
சூப்பர் வியூ நல்லா இருக்கு. ஏ அங்க பாரு, ஏதோ ஒரு சிலை மாதிரி இருக்கு. எவ்வளோ நேரம் நடந்திருப்போம்? அரை மணி நேரமா நடந்து இப்போ தான் மேலே வந்திருக்கோம். பொன்னூத்தம்மன் கோவில். அரை மணி நேரம் நடந்ததுக்கு என்ட்ரன்ஸே நல்லா லுக்காக இருக்கு. வாங்க உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பார்க்குறாங்க. இங்க பாருங்க அருவி. நல்லா இருக்குன்னா படி இருக்கு, மேலே போகலாம். அப்பனே விநாயகா, நம்ம சேனல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது. உங்கள் வீடியோ போடுற நேரம் இன்னும் ஒரு 100 ஃபாலோவர்ஸ் உள்ள வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அது கருத்து தெரியுங்க. நாங்கள் கீழே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் கோயிலில் ஒர்க் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அவர் சொன்னார், தம்பி மேலே போங்க, என்ன நல்லா இருக்கும்பா, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். படி மாதிரி இருக்குது, வாங்க மேலே போய் பார்த்துட்டு வரலாம்.
அப்படி வா. அந்த கீழே இருக்கிற அங்கிள் சொல்லாமல் இருந்தால் நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வராமே வந்திருப்போம். நல்லா சூப்பராக இருக்கு வியூ. நீங்க பாருங்க. ஃபேஸ்புக் பேஜில் ஒரு டாஸ்க் மாதிரி போயிட்டு இருக்கு. 1 வீக்குக்குள்ளே ஒரு 20 ஃபாலோவர்ஸ் கொடுத்தா தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம ஃபேஸ்புக் பேஜ் போகும். அதனால் உங்களுக்கு ஃபேஸ்புக் வச்சுக்கோங்க, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் போய் என்னோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் நம்ம போகிற வீடியோஸில் யூஸ் பண்ணாத கிளிப் நான் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா விளாக்ல இருக்கிற நிறைய யூஸ் பண்ணாத கிளிப்ஸ்லாம் அதில் இருக்குது, போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ போகிற வீடியோலேருந்து எடுக்கிற கிளிப்ஸுமே அதில் இருக்கும். நீங்கள் போய் ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சு, ஆல்ரெடி நீங்கள் என்னை ஃபாலோ தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் போய் பாருங்கள். நம்ம போட்ட இது வரைக்கும் போட்ட எல்லா விளாக்ல இருக்கிற யூஸ் பண்ணாத கிளிப்ஸ்லாம் அதில் நான் போட்டிருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். ஓகேவா?
பொன்னுத்தம்மன் கோவில் வந்திருக்குன்னு சொன்னால இங்கே பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது. கீழே கோவில் பக்கத்தில் கொஞ்சம் மேலே வர அலோவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா வியூ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரி வியூ செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா? இருங்க உங்களுக்கு கீழே வியூ காட்டுறேன். சூப்பர், அது இதோட சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தா கீழே வியூ சரியான வியூவாக இருக்குது. கீழே நிறையா செங்கல் சூளை இருக்க மாட்டிருக்கா. நான் இப்போ நிறையா யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த செங்கல் சூளைக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த செங்கல்ல எரிக்கிறதுக்கான அந்த பைப்பு நிறையா இங்கே இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது, நிறையா பக்கம் இருக்குது. வியூ செம்மையாக இருக்குது. ஈவினிங் ஆனால் இங்கே 4 o'clock மேலே அலோவ் பண்ணுறதுல நாங்கள் கரெக்டாக அந்த டைம் 4 o'clock மேலே உள்ளே வரவங்களுக்கு தான் நாங்கள் ஒரு 3:45 அந்த ரேஞ்சில் வந்தோம். அதனால சரி போயிட்டு சரி குயிக்காக வந்துடுங்க அப்படின்னு சொல்லி தாட்டிவிட்டாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மலை சூப்பராக இருக்குது. அருவி சவுண்டு கேட்குது உங்களுக்கு? இருங்க நான் அருவி போய் கிட்ட போய் காட்டுறேன்.
பார்த்தீங்களா இப்போ வியூலாம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஒரு ஒரு ஊருக்கு ஒன்று ஒன்று ஃபேமஸாக இருக்கும். இப்போ திண்டுக்கல்னா பூட்டு, மதுரைனா மல்லி, அப்புறம் என்ன மணப்பாறைனா முறுக்கு, அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஃபேமஸ் இருக்கும். நம்ம கோயம்புத்தூரில் என்னென்னா அந்த சிறுவாணி ஆறு அது மாதிரி சொல்லுவாங்க. அது இல்லாமல் நிறைய இது மாதிரி வெளியே தெரியாத நிறைய பிளேஸ் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி இருக்கிற பிளேஸ் தான் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா இங்கே வந்துக்கலாம். இது ஒன் டே கூட தேவையில்ல, ஆஃப் டேவே போதும். இங்கே பக்கம் நான் லொக்கேஷன் உங்களுக்கு கீழே அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில் சரௌண்ட் இல்லை பக்கத்துலேயே இல்லை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னாலும் நீங்கள் வந்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது வியூ. இந்த பிளேஸில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ஆச்சு வந்துட்டு போங்க.
ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் என்னென்னா ஒரு மார்னிங் நேரமே வந்துருங்க. ஈவினிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, யானையெல்லாம் வரும்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைம் ஒரு 5 o'clock கிட்ட எல்லாத்தையும் கீழே போக சொல்லிடுவாங்க. நான் வந்ததே இப்போ லேட்டாக தான் வந்தோம் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கீழே வந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு தான் தாட்டிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட இருக்கோம். அங்கே கிளம்ப போகிறோம். உங்களுக்கு அந்த அருவி வியூ காட்டுறேன். கீழே அருவி சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு வர்றப்ப எடுத்தேன், நான் கிட்ட போய் எடுக்கல. இப்போ நான் உங்களுக்கு அருவி கிட்ட போய் வீடியோ எடுத்துட்டு வர காட்டுறேன். கோயிலுமே நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. கூட்டம் எவ்வளோ வந்தாலுமே ஸ்பேஸ் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்துட்டு வாங்க. பொன்னூத்தம்மன் கோவில். இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பிளேஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாங்கள் அந்த பிளேஸ்க்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறோம். ஓகேவா?
இதில் ஆட் பண்ணி விட்டுறேன். கடைசியில 2 மலை ஏறிட்டு வாங்கி படுத்து.
அரை மணி நேரம் நடந்து வந்ததுக்கே இங்கே பொறுத்த படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஹீட்டா இல்லையா? ஹீட்டாக தானே இருக்கு. ஹீட்டில் கூட நல்லா தூங்கிட்டு இருக்கான். வீரபாண்டி,
பாண்டி கண்ணு கூப்பிடுறது தெரியாம தூங்குறான்னு சொல்லு.
வீரபாண்டி, என்னடா பெட்ரூம்ல தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்க? எந்திரி போலாம், டைம் ஆச்சு. அந்த அக்கா கீழே என்ன சொல்லி தாட்டி விட்டாங்க? போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கப்பான்னு சொல்லி தாட்டி விட்டாங்களா இல்லையா? ஸ்டாஃப் வர சொல்லுவாங்க இருக்காங்க. நாங்கள் விசில் வச்சுட்டு ரெடியா இருக்காரு. இன்னொரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா எல்லாத்தையும் விசில் அடிச்சு கீழே வர சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். யானை ஒரு தோட்டத்துக்கு வீரபாண்டி வா, ஓடிடலாம். வீரபாண்டி யானை வந்து வா போலாம். யானை வந்தாலும் தூங்க வச்சிருக்கியா? பக்கத்துலேயே படுக்க வச்சு தூங்க வச்சிருக்கியா? எந்திரா போலாம் வா. வரலையா? அங்கேயே படுத்துக்கிறியா? ம், ஓடியா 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 போலாம் வா போலாம் வா போலாம் போலாமா வீரபாண்டி? வாங்க போலாம். இந்த ஆமா, அவருக்கு யாருன்னே அவர் இன்ட்ரோ அவர் தான் இந்த வீடியோ கொடுத்துருப்பாரு. ஆனால் அவர் பேர் என்னன்னு சொல்ல மட்டும். அங்க என்னமோ வியூ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவர் தான் நம்ம சரவணன். இதுக்கு முன்னாடி நம்ம 2-3 பிளேஸுக்கு போனப்ப வர்றதுக்கு ரெடியா இருந்தாரு. ஆனா என்னன்னா அதுக்கு திடீர்னு நம்ம பிளான் பண்றப்ப சரி வரேன்னு சொல்லி எல்லாம் இருப்பாரு. ஆனா நம்ம கிளம்புற டேட் அன்னைக்கு அவர் ஏதாச்சும் வேலை வந்துடும். அதனால 2-3 பிளேஸ்க்கு அவர் கூட்டிட்டு போக முடியல. இந்த பிளேஸ்க்கு இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு லீவ் விட்டுருந்தாங்க, அதனால அவர் வந்திருக்காரு. 3 டைம் மிஸ் ஆயிடுச்சு, இப்போ வந்திருக்கீங்க. ஏதாச்சும் ஃபீல் பண்றீங்களா? நம்ம வியூவர்ஸ்க்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறேன்னா சொல்லுங்க. ஏன் 2-3 பிளேஸ்க்கு நீங்கள் வரல? பொள்ளாச்சி போனோம், அதுக்கு முன்னாடி எங்கே பிளான் பண்ணோம்? அதுக்கு முன்னாடி எங்கே வரல?
கொடைக்கானல்.
கொடைக்கானலுக்கு. அது கொடைக்கானல் வந்து ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் போனது. அதுக்கு வரேன்னு ரெடியானாரு, அதுக்கு வர முடியல. பொள்ளாச்சி அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் ரெடியாக தான் இருந்தார். அன்னைக்கு நைட்டு அவன் ஒரு ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு வர முடியாம போச்சு. ஆனால் இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வந்திருக்காரு.
அமெரிக்கா போக வேண்டியிருந்ததுனால வர முடியல.
அமெரிக்கா போனீங்களா? பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்களா?
யா ஹேவிங்
ஓ,
ஹேவிங் இங்கிலீஷ். இவர் வந்து ஃபஸ்ட்டு பிகாம் முடிச்சார், அடுத்து எம்காம் முடிச்சார். ஒர்க்குக்கு ட்ரை பண்ணி அவருக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லாதனால இப்போ ஐடியில் இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ பைத்தான் கோர்ஸ் போயிட்டு இருக்காரு, முடிக்க போறாரு. அதனால அமெரிக்காவில் ஒர்க்குக்கு ஜாயின் பண்ண போறீங்களா?
ஆமாம், அமெரிக்கா போகிறேன். பட் எனக்கு அமெரிக்கா செட் ஆகாத காரணத்தினால கோயம்புத்தூர் இல்லை பெங்களூர் மட்டும் போகலான்னு
செட் ஆகலையா இல்லை
கிடைக்கல.
விடுங்க, கோயம்புத்தூரே நிறைய ஐடி கம்பெனி.
கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்காவுக்கு போயிடுவேன். அமெரிக்காவுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் விஜே கார்த்தியை அங்கே தான் கூப்பிட்டு போகிறேன்.
இவர் அமெரிக்கா போய் அங்கே ஒர்க்குக்கு ஜாயின் பண்ண 1 மந்த்தில் நம்ம போகிறோம். போய் இவரையும் போய் பார்த்துட்டு அமெரிக்காவில் இருக்கிற விளாக் எடுத்து போடுறோம்.
அங்கே லாக் எடுக்கிறோம்.
ஓகேவா? வாங்க இப்போ கிளம்பலாமா?
ரெடியாக இருங்க.
சரி வாங்க இப்போ கிளம்பலாம். இவர் ஐடி காய், நம்ம கூட ஒரு ஐடி காய் இருக்கார். டெக்னிக்கலாக உங்களுக்கு ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் ஒரு 6 months 7 months இரு, நான் சொல்லிடுறேன் எதுக்காக உங்களை கூப்பிடலான்னு சொல்லிட்டு.
Any doubt call me. Okay.
ஒரு 6 months 7 months கழிச்சு உங்களுக்கு ஏதாச்சும் என்னது website create பண்ணணும்னா இவர்கிட்ட சொல்லுங்கள், இவர் கிரியேட் பண்ணி தருவார்.
Website creating
ஆனால் இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும். இப்போ தான் அவர் முடிக்க போகிறாரு. முடிச்ச 6 மாதத்துலேயே எக்ஸ்பீரியன்ஸ் காய் ஆயிடுவார். உங்களுக்கு ஏதாச்சும் வெப்சைட் கிரியேட் பண்ணணும்னா கீழே போடுறோம், மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு இவரை காண்டாக்ட் பண்ணணும்னா டேரெக்டாக இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் கிரியேட் பண்ணி தருவார். ஃப்ரீயாலாம் இல்லை, மினிமம் சார்ஜ் பண்ணிட்டு கிரியேட் பண்ணி தருவார்.
ஃபாலோ பண்ணிக்கங்க.
ம்,
என்ன இது?
என்னடா அது
மலைப்பகுதியில் குப்பையை போடக்கூடாது. அதான் குப்பை தொட்டியில் போடுறேன்.
ஓகே,
குப்பை தொட்டியா?
ம்.
அப்போ என்ன வச்சுக்கோ பத்திரமா.
என்னது குப்பை தொட்டியில் போடுறியா?
ஆமாம்.
அப்போ பத்திரமா வச்சுக்கோ.
இல்லை, நீ பத்திரமா வச்சுக்கோ, குப்பை தொட்டியில் தான் போடணும்.
குப்பை தொட்டி எங்கடா இருக்கு?
தா.
ஓ காமெடி. இதுக்கெல்லாம் இந்த காமெடியில் முதல்லயே புதைச்சிட்டாங்க. பட் எங்க குழந்தைங்க
குப்பை தொட்டி காமெடி இதெல்லாம் நீ ஸ்கூல் எத்தனை, உனக்கு வயசு எவ்வளோ? 22 23?
23 ஆகுது. இன்னும் இந்த காமெடியெலாம் மாற்றல.
23. இதெல்லாம் 2000லேயே முடிஞ்சவன காமெடி, குப்பை தொட்டி காமெடி.
இப்போ 2024 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதவே இன்னும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க.
ஸோ இந்த காமெடி வேஸ்ட், நீங்களே வச்சுக்கோங்க.
இல்லை, நீயே வச்சுக்கோ, குப்பை தொட்டியில் தான் போடணும்.
ஒன்றும் இந்த காமெடி இல்லையா நீ?
சரிடா,
ஓகே, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
சொன்னால ஸ்டாஃப் வந்துடுவாங்க, கிளம்ப சொல்லிடுவாங்கன்னு வந்துட்டாரு.
ஓ டைமிங் தானா?
டைமிங் 4.
யானை எப்படின்னா வரும்? யானை வந்தால் மட்டும் சொல்லுங்க, பார்த்துட்டு போயிடுறோம்.
பார்த்துட்டு போறியா யானையை?
யானை பார்க்க போகிறேன், ரெடியா இருங்க. ஆமாம், இப்போ யானை பார்க்க போகிறேன், ரெடியா இருங்க.
4 ஆகுதா? ஏண்டா யானை வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் என்னடா விளாண்டுருக்கீங்களா? சீக்கிரம் வாங்கடா.
யானை வரனால இவனால் நடக்க முடியல, அதனால இவனை தூக்கிட்டு போகிறோம்.
உருண்டாங்கிறாங்க.
என்னடி இவ்வளோ வெயிட்டா இருக்க?
நானா?
ஆமாம், 150 கிராம் இருப்பியா வீரபாண்டி?
இல்லை, 50 கிலோ தான் இருப்பேன்.
ஆ, 50 கிலோவா?
அங்கே பாருங்க, வியூ நல்லா இருக்கு.
ஆ பாருங்கள், இங்கே வாங்க, இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கு,
அவர் வேறு சத்தம் போட்டுட்டே இருக்காரு, கீழே இறங்கலைன்னா திட்டுவாங்க.
சூப்பராக இருக்குது. ஆமாம், அவர் அப்போலேருந்து கீழே இறங்கலைன்னா இதுக்கு பொறுமையாக சொல்கிறப்பே நம்ம போயிட்டா நம்மளுக்கு டீசென்ஸாக இருக்கும். இதுக்கு மேலே ஓவராக பண்ணோன்னா டென்ஷன் ஆயிடுவார். டீசெண்டாக சொல்கிறப்ப நம்ம கிளம்பிட்டா நல்லது. அந்த கேரளா பிளாக்ல காட்டி இந்த மாதிரி இங்கே கோயில்லையும் சில பதிவுகள், இங்கே பதிவு, இங்கே பதிவு, சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கேயும் பல பதிவுகள் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இது எதில் எழுதியிருக்காங்க? இதுக்காகவே வர்றப்பே பெயிண்ட்டுக்கு இது எட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல, நல்லா எழுதியிருக்காங்க.
இந்த அருவியில் தண்ணி நிறையா இன்னும் வந்துட்டு இருக்குன்னு இப்போ அந்த ஸ்டாஃப் அந்த அண்ணன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்தோம். அது தம்பி இல்லைப்பா தண்ணி இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இன்னும் நிறையா வந்துச்சுப்பா, இப்போ கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் இந்த அருவி, இதில் தண்ணி இப்போ ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. ஆனால் லாஸ்ட் வீக்கே கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும்ப்பா, வந்து அப்போ வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாரு. அவர் ஸ்டாஃப் நல்லா டீசெண்டாக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்லது, அவருக்கு நல்லது. டீசெண்டாக சொல்லிட்டு இருக்காரு. அவர் டீசெண்டாக சொல்கிறப்ப எல்லாரும் கிளம்புறாங்க, நம்மளும் கிளம்பிடலாம். வாங்க.
மட்டும் வருதா? நான் போறேன், இதை பிடிச்சி போடா. எடுக்க வேணாம்.
இவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு, இப்போ எந்த இடத்துல காலை வச்சோன்னா மேலே ஏற முடியும்னு.
அப்படியே ஆன் பண்ணிட்டே வா.
அவர் சத்தம் போட்டுட்டு இருக்க காரணத்தினால நம்ம சீக்கிரம் போயிடுவோம்.
அந்த என்ன டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம போயிடலாம் டீசெண்டாக. இனி வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்களா அருவி, பொன்னுத்தம்மன் கோவில். வியூ சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, ஸ்பேஸ் சொன்னல, நிறையா ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
பேர்லேயே இருக்கு பாரு, பொண்ணு விட்டுன்னு சொல்லு.
அதனால தான் இருக்கலாம் மேபி இந்த அருவி பேர் கூட வச்சுருந்துருக்கலாம்.
இந்த படியை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கு.
மறுபடியும்
ஏ வேணா கருத்து ஏங்கண்ணா நீ கார்த்தி உள்ள போறியே வச்சுட்டு சாமி கும்பிட்டு வா, கும்பிட்டு வா போ. ஆ போய் கும்பிட்டு வா.
ஏடா
எதுக்கு இந்த கௌசிக் வர்றாரு அடிக்கடி? நானும் போய்
ம் போ போ போ. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க. யானை வந்து சீக்கிரமாக கிளம்புங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு ஸ்டாஃப் போயிட்டார்.
யானையோட டைமிங் வந்துருச்சு. ஸோ யானையை பார்க்கணும்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
10 நிமிஷம் வெயிட் பண்ணால் அப்புறம் போக வேண்டியதான்.
நம்மளே பிடிச்சி வெளியே போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
வெளியெல்லாம் போட மாட்டாங்க, அள்ளி தான். நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம். அக்கா பாருங்க, சின்ன குழந்தை விளாண்டுருக்கு. நம்மளும் தொங்கலாம். என்ன வேறு பண்ணி பண்ணுற? தண்ணி குடிக்கிறதுக்கு நிறுத்தினா என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்கு, அதனால நானும் போவேன்.